om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த இரவுக்குள்ளாகவே இந்த ரகசிய என்ன நீ பார்க்கணுன்னு நான் எதுக்காக அவசரப்பட்டேன் தெரியுமா? இது வேறொன்றும் இல்லை, உனக்கான நல்லது நடக்கக்கூடிய அதிர்ஷ்ட நாளாகத்தான் இந்த நாளை, இந்த எண்ணை, இந்த தேதியை உன்னை குறித்து வச்சு உனக்காக அனுப்பி வச்சிருக்கேன் என் செல்வமே. யோசிக்காம நான் சொன்னேன்னு நம்பி இதை தொட்ட உனக்கு உன் வாழ்க்கையில இப்போது எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுக்க போறேன். இப்போது நீ நம்பிக்கையோட இருந்தீனா நான் சொன்னது போல எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன்னுடைய ஆசைகளையும் உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையெல்லாம் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். திடீர்னு உன் மனசுக்குள்ள உனக்குள்ளேயே சில கேள்விகள் வரலாம், சந்தேகம் வரலாம். அதாவது, நம்மளும் இத்தனை நாளாக இந்த முருகனை வணங்குறோமே, இந்த murugan நமக்காக என்ன செஞ்சிட்டாரு, எதுவுமே சரியாகலையேன்ற எண்ணமோ அல்லது சிந்தனையோ சந்தேகமோ உனக்குள்ள வந்தா அப்போது எனது பதில் என்னவாக இருக்கும் தெரியுமா? உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் எல்லா கஷ்டங்களையும் விலக்கி வச்சு உனக்கு நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறது தான் என்னுடைய பதில். இப்போ எதுக்காக இதை நானே கேள்வி கேட்டு பதிலாகவும் சொன்னேன் தெரியுமா? உனக்கே தெரியாம ஒரு மனசுல, உன்னுடைய ஆள் மனசுல ஒரு ஓரத்துல இந்த எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கு. நீ எவ்வளவோ தூரம் என்னை நம்பி வணங்கியும் நான் உனக்கு எதுவுமே செய்யாதது போலவும் உன் வாழ்க்கையில கஷ்டங்களே தீராதது போலவும் ஒரு எண்ணம் உனக்குள்ள இருப்பது எனக்கு தெரியும். பணம் பதவி கிடைக்கிறது தான் பெருசுன்னு நினைக்காத. உனக்கானதையெல்லாம் நான் நல்ல விதத்துல சந்தோஷமா சிறப்பா நடத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ எப்போது என்னை எதிர்பார்த்தாலும் நான் உனக்காக ஓடி வந்து உன் வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்துவேன். ஆனா நீ எப்போதுமே அவசரப்படுற, கொஞ்சம் பொறுமையா இரு. உன்னுடைய செயல்களோ உனக்கான காரியமோ எந்த வகையிலும் யாருக்கும் தீமை இல்லாததாக உனக்கு நன்மை தருவதாக நடத்துறதுக்காக தான் எல்லா காலதாமதமும் ஆயிட்டிருக்கு. நான் எப்போதும் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன்றதை புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்து நீ விரும்பியதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போதுதான் அதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்திருக்கு. எப்போதும் மனசுல தைரியத்தோட பொறுமையோட நீ காத்திருக்கும் போது நீ எதிர்பார்த்த வேலைகளையெல்லாம் சிறப்பா வெற்றிகரமா நான் முடிச்சு கொடுத்துருவேன். அவசரப்படாம பயப்படாம கொஞ்சம் பொறுமையாயிரு.
பயம்தான் உனக்கு முதல் எதிரியாக இருக்கு. நீ எப்போ பயப்பட்டாலும் உடனே அந்த பயம் உன்னை இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு உனக்கான பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில கொடுத்துரும். நீ தடம் மாறும் போதும் தடுமாறும் போதும் உன்னை நல்வழிப்படுத்த நான் இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்வேன். உன் கூட இருக்கக்கூடிய நானே உன்னுடைய ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் உன்னை மீட்டெடுப்பேன் என் செல்வமே. இப்போது இருக்கிற சூழ்நிலையை வச்சு நீ எந்த முடிவும் எடுக்க வேணாம். அமைதியாக மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு பொறுமையாக இரு. உன் கூட உனக்கு உதவி செய்யவும் உனக்கு நல்லது செய்யவும் யாரும் இல்லைன்னு நீ யோசிக்காத. கண்டிப்பா உன்னுடைய இந்த கஷ்டமான நிலையை கடந்து வந்து உனக்கான நல்வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும் என் செல்வமே. நீ கேட்டது எதையும் நான் இதுவரைக்கும் உனக்கு செஞ்சு கொடுக்கலையேன்ற ஏக்கமும் வருத்தமும் கோபமும் எனக்கு நல்லா புரியுது. நீ கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்காக தான் இத்தனை நாளாக காத்திருந்தேன். இப்போது அதற்கான தேதியையும் நாளையும் கூட குறிச்சிட்டேன் அல்லவா? இனிமே உன் விருப்பமெல்லாம் நீ ஆசைப்பட்டது போல நடக்கப் போகுது. நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்த பிறகு நீ நன்றியோட மகிழ்ச்சியோட என் ஆலயத்துக்கு என்னை தேடி வரதான் போற. நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன் என் செல்வமே. உனக்கு வரும் ஆபத்துகள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் நானே உன்னை காப்பாற்ற போறேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தவும் உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும் தான். அதனால தைரியமாறு, எல்லா சவால்களையும் கடந்து வர பழகு. உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நான் தீர்மானிச்சு வச்சிருக்கணும், அதன்படிதான் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்துவேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும். நீ மனசுல எந்த குழப்பமும் இல்லாம அமைதியாக என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டியோ அது எல்லாத்தையும் சிறப்பாக உனக்கு செய்து தருவேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம்ன்ற அந்த தைரியமும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கட்டும். எல்லாரையும் நான் சோதிக்க தான் செய்வேன். ஆனால் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் யார் ஒருத்தர் இறைபக்தியை விடாம முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்கிறாங்களோ அவங்கள நான் கடைசியில் கைவிட மாட்டேன். அப்படிதான் உன் கூடையும் நான் இருந்து எந்த தீங்கும் உன்னை நெருங்காம காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக வந்துள்ளேன். உன் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் சுமைகளையும் வருத்தங்களையும் பாரங்களையும் என் மேல இறக்கி வச்சிட்டீனா உனக்கான ஒரு நல்ல மாற்றத்தை நானே கொடுப்பேன் என் செல்வமே.
நீயும் உன்னாலான எல்லா முயற்சிகளையும் செஞ்சிட்ட. இப்போது உன் முயற்சியை வெற்றியாக்க கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா மிகப்பெரிய அற்புதம் உன் வாழ்க்கையில நடக்கிறத உன்னால உணர முடியும். மன நிம்மதிக்காக வேண்டிய நீ, மகிழ்ச்சிக்காக வேண்டிய நீ இப்போது சந்தோஷமா ஆனந்தமா அழகாக வாழ்க்கையை வாழ்றத நானும் பார்க்க தானே போறேன். இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ அடைஞ்ச தோல்விகளை எல்லாம் தாண்டி உன் கைகளில் வெற்றியை கொடுக்க நான் தயாராயிட்டேன். நீ முயற்சியை கைவிடாம பயப்படாம பதட்டப்படாம என் அப்பன் murugan இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு என் கனவை நிறைவேற்றி கொடுப்பாருன்னு நம்பிக்கையோட மட்டும் இருந்தா போதும். இந்த அப்பா உனக்கு ஒருபோதும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். ஆனா கஷ்டத்தை குறைப்பதற்கான வழிகளை காட்டுவேன். அப்படிதான் இப்போ உனக்கான நல்லதை நடத்தி தர வந்திருக்கேன். நீ எதையுமே மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. ஒரு விஷயம் ஒரு மாதிரி நடக்குதுன்னா அது உனக்கு தெரியாததா புரியாததா பிடிக்காததா நடக்குதுன்னா அதுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல காரணம் இருக்கும்னு மட்டும் நினச்சிக்கோ. நீ இருக்கிற இடத்துல எப்போதும் உனக்கு நல்லதையே நடத்துவேன். எதையும் எதிர்மறையாக யோசிக்காதே. உனக்கு எது சரியா வரும் எது சரியா வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு சரியான விஷயங்களையும் சந்தோஷத்தை தரும் விஷயங்களையும் மட்டும்தான் நான் உன் வாழ்க்கையில நடத்தி தருவேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் ஆத்திரம் வந்தாலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட வேணாம். ஏன்னா நீ அவசரப்பட்டு பேசுகிற வார்த்தைகள் அடுத்தவங்க மனசுல கொடுக்கிற வலிகள் அதிகம். அப்புறம் நீ என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் அதை அவர்களால் மறுக்காம மறக்க முடியாம மனசுக்குள்ள காயமாகவே உறுத்திக்கிட்டு இருக்கும் அல்லவா? அதனாலதான் என்ன நடந்தாலும் கடவுள் சித்தம்னு பொறுமையா பொறுத்து போக சொல்றேன். நீயே சற்றும் எதிர்பாராத பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க போறேன். பல நாட்களாக நீ முயற்சி செய்தும் போராடியும் உனக்கு கிடைக்காத விஷயங்களை எல்லாம் இப்போது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீயே ஆச்சரியப்படுற வகையில உன் வாழ்க்கையில பல அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறேன். நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு சில அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க தான் போகுது. சோதனையை உனக்கு கொடுக்காம நான் எந்த வாழ்க்கையும் உயர்த்த முடியாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இத்தனை நாள் நான் உனக்கு சோதனைகளை கொடுத்தாலும் சவால்களை கொடுத்தாலும் கூட அதை தாண்டி இப்போது நீ சாதனை புரியும்படி உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க தான் வந்திருக்கேன். நீ இத்தனை நாளாக காத்திருந்ததை எல்லாத்தையும் இப்போது நல்லபடியாக முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். நீ காத்திருந்த நாட்களும் கஷ்டப்பட்ட நாட்களும் இப்போது உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில கொடுக்க போகுதுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
யார் உனக்கு தீங்கு செஞ்சாலும் கெடுதல் நினைச்சாலும் ஒருபோதும் பயம் கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் உன்னை தீண்ட முடியாது. உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை அழகாக ஆக்கி காட்டுவேன். எல்லாருடைய இதயத்திலும் எல்லாருடைய மனசுலையும் ஏகப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் காயங்களும் இருக்கதான் செய்து என் செல்வமே. ஒரு சிலர் கவலைகளை மறப்பதற்கு கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒரு சிலர் சிரிச்சுக்கிட்டே அதை மறைச்சிக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீ எப்போதும் புன்னகையோடு கடந்து போகக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நல்ல விதமாக நான் நடத்தி முடிக்கிறேன். வாழ வேண்டிய வயசுல வாழாம அடுத்தவங்களுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு அப்புறம் நீ வாழணும்னு நினைக்கும் போது வாழ்க்கை உன் கையில் இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கை ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோன்னு வாழாம சந்தோஷமாக அனுபவிச்சு ரசிச்சு வாழணுன்ற முடிவுக்கு வா. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்படி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு தர்றதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. நீ ஒவ்வொரு முறையும் அழுகும் போதும் என் உருவத்தை பார்த்துக்கிட்டு தான் அழுகிற. அதனால நானும் நான் மனசு ரொம்ப நொந்து போயிருக்கேன். இனிமே நீ கவலையே படக்கூடாது, கண்ணீரே விடக்கூடாதுன்னு தான் உனக்கான நல்லதை செஞ்சு துன்பங்களிலிருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவும் மாற்றுவதற்காகவும் உன்னை தேடி வந்திருக்கேன். ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குதுன்னு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் கவலைப்பட்டு நீ நேரத்தை வீணாக்க வேணாம். ஒவ்வொருத்தருக்கும் விதி எப்படி எழுதப்பட்டிருக்கோ அப்போது அப்படிதான் நடக்கும். உன் வாழ்க்கையிலையும் உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். நீ செஞ்ச நல்லதும் கெட்டதும் அதற்குரிய பலனை தருவதற்கான காலகட்டமாக இது இருக்கிறதால எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்ற எண்ணத்தை மட்டும் உன் மனசுல ஆழமாக பதிய வச்சுக்கோ. விதியை யாராலும் மாற்ற முடியாது. ஆனா இந்த murugan நான் நினைச்சேனா விதியை மாற்றி உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி கொடுப்பேன். அதுக்கு நீ என்ன செய்யணும் தெரியுமா? உன் வாழ்க்கையில உனக்கு என்ன கிடைச்சாலும் என்ன நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழ பழகணும். நான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. நீ எதை செய்யறதா இருந்தாலும் என்ன செய்யறதா இருந்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு சரியா வருமா, அது உனக்கு நல்லதா இருக்குமான்னு யோசிச்சு செஞ்சினாலே எந்தவித குழப்பமும் பிரச்சனைகளும் வராது. அப்படி உனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலைன்னா அந்த முழு பொறுப்பையும் என்கிட்ட விட்டுடு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்தியதும் நான் தான், இனி நடத்த போறதும் நான் தான். அப்படி இருக்கும்போது நடப்பவை அனைத்தையும் நல்லதாகவே நான் உனக்கு நடத்தி முடிப்பேன்னு பாரத்தை என் மேல போட்டுடு. நீ அமைதியாக ஓய்வெடுத்தால்தான் உன் உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்புறம் நீயும் நினைச்ச வேலைகளை உன் இஷ்டப்படி சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அல்லவா?
எப்போதும் உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நீயே தடையாக இருக்காதே. எதையாவது எதிர்மறையாக யோசிச்சுக்கிட்டு தப்பு தப்பா செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காம எப்போதும் நான் ஜெயிப்பேன், என் வாழ்க்கையில நல்லது நடக்கும்ன்ற நேர்மறை எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டு வெற்றிங்கிற வார்த்தையை அடிக்கடி பேசி பழகு. நீ எந்த அளவுக்கு வெற்றி பெறுவேன், ஜெயிப்பேன், நல்லது நடக்கும்னு சொல்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடந்து நீயும் வெற்றி வாகை சூடுவாய் என் செல்வமே. உன் மனசுல இருக்க குழப்பங்களையும் கவலைகளையும் தீர்த்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு.